முதல் தகவல் அறிக்கை உடனடியாக காவல்துறை இணையதளத்தில் பதிவேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை காவல் ஆணையருக்கு முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி கடிதம் எழுதியுள்ளார். கூடுதல் விவரம் செய்த கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, நீதிபதி இந்த கடிதம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். முதல் தகவல் அறிக்கையை உடனடியாக காவல்துறை இணையதளத்தில் பதிவேற்ற பல் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று காவல் நிலைய அதிகாரிகளுக்கு உரிய உத்தரவிட வேண்டும் என்றும் காவல் ஆணையருக்கு சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி எஸ் கார்த்திகேயன் கடிதம் ஒன்றை தற்போது எழுதியிருக்கிறார். பல்வேறு குற்ற வழக்குகள் தொடர்பாக காவல் நிலையங்களில் பதிவு செய்யப்படுகின்ற முதல் தகவல் அறிக்கைகள் உடனடியாக காவல் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்படுவதில்லை என்றும், இதனால் குற்றச்சாட்டப்பட்டவர்கள் அவர்களுக்காக நீதிமன்றங்களில் ஆஜராகும் வழக்கறிஞர்கள் பாதிக்கப்படுவதாக கூறி சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி எஸ் கார்த்திகேயன் முன்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவர் மோகனகிருஷ்ணன் ஆஜராகி இன்று முறையிட்டார். உச்சநீதிமன்றம் ஏற்கனவே பிறப்பித்த தனது உத்தரவில் காவல்துறை பதிவு செய்யும் முதல் தகவல் அறிக்கையை உடனடியாக காவல்துறை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளது. ஆனால் தற்போது அவ்வாறு உடனடியாக முதல் தகவல் அறிக்கையை இணையதளங்களில் பதிவேற்றம் செய்வதில்லை என்றும், எனவே இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க உரிய உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று மோகனகிருஷ்ணன் நீதிபதி முன்பாக கோரிக்கை வைத்தார். இதையடுத்து முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி எஸ் கார்த்திகேயன் சென்னை காவல் ஆணையருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் முதல் தகவல் அறிக்கைகள் குறித்த காலத்திற்குள் காவல் நிலையங்களில் இணையதளங்களிலும் பதிவேற்றம் செய்யப்படுவதில்லை எனவும், இது தொடர்பாக வழக்கறிஞர் சங்கத்திடமிருந்து தொடர்ந்து நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டு வருவதாக கூறியிருக்கிறார். எனவே சம்பந்தப்பட்ட காவல் நிலையங்கள் மற்றும் காவல்துறையினருக்கு முதல் தகவல் அறிக்கையை விரைந்து காவல் இணையதளத்தில் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வதற்கான உரிய உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும் எனவும் அந்த கடிதத்தில் நீதிபதி தெரிவித்திருக்கிறார். ராம்குமார்.
கிருஷ்ணமூர்த்தி, கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.